நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த மெகா பிளாக்பஸ்டர் திரைப்படமான மனிதன் திரைப்படத்தை நேற்று முன்தினம், அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த திரைப்படத்தை தலைவரோட ரசிகர்கள் வெகு விமர்சையாக திருவிழா போல கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுலேயும் மதுரையில் கேட்கவே வேணாம். மதுரை ரசிகர்கள் எப்பவுமே ரொம்ப வெறித்தனமானவங்க. தலைவரோட ரீ ரிலீஸ் படங்களாக இருந்தாலும் அதை புதுப்படம் போல கொண்டாடுவாங்க. இப்போது மனிதன் படத்துடைய கொண்டாட்ட வீடியோக்கள்லாம் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு. மதுரையில் பழனி ஆறுமுகா தியேட்டரில் தலைவரோட ரசிகர்கள் இன்னைக்கு மனிதன் படத்தை ரொம்பவே பிரம்மாண்டமாக கொண்டாடி இருக்காங்க. எக்கச்சக்கமான கூட்டம், பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி தலைவரோட கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம்லாம் பண்ணி தலைவரோட ரசிகர்கள் அமர்க்களப்படுத்தியிருக்காங்க. தலைவரோட புதுப்படம் ரிலீஸ் ஆனால் எப்படி கொண்டாடுவாங்களோ அதே போல தான் மனிதன் படத்தையும் தலைவரோட ரசிகர்கள் கொண்டாடி இருக்காங்க. அந்த வீடியோக்கள் தான் இப்போ இணையத்தையே கலக்கிட்டு இருக்கு.